திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளிலே ஆயிரத்தி நூறுக்கும் அதிகமான பட்டாசு தொழிற்சாலைகள் காணப்படுகிறது. இதன் மூலமாக ஆறாயிரம் கோடிக்கும் அதிகமான வர்த்தகம் ஆண்டுதோறும் நடைபெறுகிறது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். மட்டுமல்ல, நேரடியாக மறைமுகமாக ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான பணியாளர்கள் அதிலே வேலை வாய்ப்பினை பெற்றிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க காரியம். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் கடந்த நாளிலே செங்கமலப்பட்டி பகுதியிலே நடைபெற்ற பட்டாசு வெடி விபத்திலே, பட்டாசு தொழிற்சாலையில் நடைபெற்ற வெடி விபத்திலே பத்து பேர் உயிரிழந்தது நிமித்தமாக அங்குள்ள மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஐந்து குழுக்கள் அமைக்கப்பட்டு அங்கு சுற்றி இருக்கிற பகுதியில் உள்ள பட்டாசு தொழிற்சாலைகள் ஆய்வு ஆய்வு நடத்திய பொழுது சுமார் தொண்ணூறு தொழிற்சாலைகளுடைய உரிமமானது தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அது நிமித்தமாக அந்த பகுதியில் உள்ள சிறு பட்டாசு தொழிற்சாலைகளை குறிவைத்து இந்த மாதிரி காரியம் நடைபெற்றிருக்கிறது என்று அங்குள்ள தொழிற்சாலையிலே பணி செய்கிறவர்கள் மற்றும் அதை சொந்தமாக கொண்டிருக்கிறவர்கள் உட்பட பலர் வேலை நிறுத்த போராட்டத்தில் மே இருபத்தி நான்கு முதல் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது நாம் இது நிமித்தமாக பத்தாயிரத்துக்கும் அதிகமான பேர் தங்களுடைய வேலை வாய்ப்பினை தொழிலை இழந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க காரியம். தீப்பெட்டி மற்றும் பட்டாசு தொழிற்சாலைகளுடைய மிகப்பெரிய பாதிப்பாக இது கருதப்படுகிறது. ஜூலை மாதத்திலிருந்து அதிகப்படியான ஓட்டத்தை ஆரம்பிக்க வேண்டியிருக்கிற சூழ்நிலையிலே இப்படிப்பட்ட காரியத்தை நிமித்தமாக இந்த தொழிற்சாலைகள் அதிகமாக பாதிக்கப்பட்டு பலர் வேலைவாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். இந்த பிரச்சனை சீக்கிரமாக தீர்க்கப்பட்டு இந்த வேலை நிறுத்தம் மறுபடியும் நீக்கப்பட்டு வேலைகளை தொழிலாளிகள் ஆரம்பிக்க பட்டாசு தொழிற்சாலைகள் இன்னும் தீப்பெட்டி தொழிற்சாலைகள் தொடர்ந்து தங்களுடைய பணிகளை தொடர நாம் ஜெபிக்க போகிறோம். வேலை இழந்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் நல்ல வேலை வாய்ப்பினை உண்டு பண்ணி கொடுக்கவும், இப்படிப்பட்ட காரியங்களிலே அரசாங்கம் தலையிட்டு சரியான முடிவெடுக்க கர்த்தர் கிருபை தர தொடர்ந்து ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நாளிலும் இந்த குறிப்பிட்ட காரியத்திற்காக கருத்தாக பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். தீப்பெட்டி தொழிற்சாலைகள் மற்றும் பட்டாசு தொழிற்சாலைகள் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி சுற்றியுள்ள பகுதிகளிலே ஆண்டவரே பத்தாயிரத்துக்கும் அதிகமான பேர் பாதிக்கப்படுகிற அளவுக்கு இந்த வேலை நிறுத்தம் ஏற்பட்டு தொடர்ந்து ஆண்டவர் இது நிமித்தமாக பலர் தங்களுடைய வாழ்க்கையின் அன்றாட வாழ்வாதார தேவைகளை சந்திக்க முடியாமல் ஆண்டவரை கஷ்டப்பட்டு வருகிறார்கள். ஆண்டவரே, இந்த ஏழை தொழிலாளிகளுடைய கண்ணீர் துடைக்கப்பட மட்டுமல்ல, இந்த வேலை நிறுத்தம் நீக்கப்பட்டு அரசாங்கம் இதில் தலையிட்டு சரியான முடிவெடுக்க வரும் நாட்களில் இப்படிப்பட்ட தொழிற்சாலைகள் முடக்கப்படுவது தடுக்கப்பட ஜெபிக்கிறோம். எந்த பாரபட்சமின்றி அரசாங்கம் எடுக்கிற முடிவுகளில் ஆண்டவரே அதிலே பணி செய்கிறவர்களும் சொந்தமாய் வைத்திருப்பவர்களும் ஆண்டவரே கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஏற்படுத்தி இப்படிப்பட்ட வெடி விபத்துகள் தடுக்கப்பட அவர்களும் இதற்கு ஒத்துழைக்க நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.